கலப்பு பட்டிருப்பு தேசிய பாடசாலை மாணவனும் அறநிலை பாடசாலை மாணவனுமான இசை இளவரசன் சுதர்சன் நிகேசின் இனிய பாடலை தென்றல் செய்திகள் நேரலுக்காக தென்றலோடு தவளப்படுகின்றோம் உன்னை நான் சந்தித்தேன் ஒருவன் உன்னை நான் சந்தித்தேன் நீ ஆயிரத்தில் ஒருவன் என்னை நான் கொடுத்தேன் என் ஆலயத்தில் இறைவன் ஆலயத்தின் இறைவன் உன்னை நான் சந்தித்தேன் நீ ஆயிரத்தில் ஒருவன் உன்னை சிறு பிள்ளை போல் மனம் என்பேன் கண்களால் உன்னை அளந்தேன் தொட்ட கைகளால் நான் மலர்ந்தேன் உள்ளத்தால் வள்ளல்தான். ஏழைகளின் தலைவன் உன்னை நான் சந்தித்தேன் நீகத்தில் ஒருவன் என்னத்தான் ஒரு கோடி படர்ந்தேன் சொல்லத்தான் அன்று துடித்தேன் வந்த நானத்தால் அதை மறைத்தேன் மன்னவ உன்னை நான் மால இட்டால் மகிழ்வேன் உன்னை நான் சந்தித்தேன் நீ யாயிரத்தில் ஒரு என்னை நான் ான் போன் ஆலயத்தில் இறைவன் ஆலயத்தின் இறைவன் உன்னை நான் சந்தித்தே நீருவன்